பொன் தாமரை செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் ஜெயபாண்டி. ஐயா வணக்கங்க ஐயா.
சொல்லுங்க சார்.
வர்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு காங்கிரஸுக்கா பிஜேபிங்களா?
பிஜேபி தான் சார்.
ஐயா வணக்கங்க ஐயா. வர்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு காங்கிரஸுக்கா பிஜேபிங்களா?
பிஜேபிக்குங்கய்யா.
வணக்கங்க ஐயா. வர்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு காங்கிரஸுங்களா பிஜேபிங்களா?
டிடிவி தினகரன்.
ஆமாப்பா. வர்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு வந்து காங்கிரஸுக்கா பிஜேபிங்களா? தம்பி
பிஜேபிக்கு.
தம்பி வணக்கம்ப்பா.
வணக்கம் சார்.
வர்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு காங்கிரஸுக்கா பிஜேபிக்காப்பா?
பிஜேபிக்கு தான் சார்.
தம்பி வணக்கம்ப்பா. வர்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு பிஜேபிக்கா காங்கிரஸுக்குங்களா?
எப்பவுமே பிஜேபி தானே நமக்கு.
தம்பி வணக்கம்ப்பா. வர பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு வந்து காங்கிரஸா பிஜேபிக்குங்களா?
என்னோடது பிஜேபி.
அண்ணே வணக்கம்ண்ணே. வர பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு பிஜேபிக்கா காங்கிரஸுக்கானே?
காங்கிரஸ் தானே.
உங்கள்ண்ணே வணக்கம்ப்பா.
வணக்கம்ண்ணே.
வர்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு காங்கிரஸா பிஜேபியாப்பா?
என்னோட ஆதரவு வந்து எப்பவுமே பிஜேபிண்ணே.
தம்பி வணக்கம்ப்பா. வர பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு காங்கிரஸா பிஜேபியாப்பா? இந்த தம்பிகளா வணக்கம்ப்பா. வர பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு வந்து பிஜேபியா காங்கிரஸாப்பா?
நமக்கு என்றும் பிஜேபி.
தம்பி உங்களுக்கு?
மோடி.
தம்பி உங்களுக்கு?
நோட்டா.
தம்பி உங்களுக்கு?
நாம் தமிழர்.
தம்பி உங்களுக்கு?
பிஜேபி.
தம்பி உங்களுக்கு?
பிஜேபி.
அண்ணே வணக்கம்ண்ணே. வர பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு வந்து பிஜேபிங்களா காங்கிரஸுக்குங்களா?
அண்ணே, நாங்கள் பிஜேபி தானே போடுவோம்.
சரி ஓகே. அண்ணே நீங்கண்ணே?
நாங்களும் பிஜேபி தான்.
அண்ணே நீங்கள்?
பிஜேபி தானே.
உங்களுக்கு? ரைட். அண்ணே வணக்கம்ண்ணே. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு காங்கிரஸா பிஜேபியாண்ணே?
பிஜேபி தான்.
அண்ணே உங்களுக்கு?
பிஜேபி தான்.
அண்ணே உங்களுக்கு?
பிஜேபி தான்.
உங்களுக்கு?
பிஜேபி தான்.